Science Atom YouTube சேனலோட இணைந்திருக்கக்கூடிய மாணவர்கள் அனைவருக்கும், என்ன என்னட்ட நேரடியாக கேட்கிற மாணவர்கள், அது மாதிரி சூம் யூடியூப் மூலமாக கேட்கிற மாணவர்களுக்கும் வணக்கம். வருகின்ற வெள்ளிக்கிழமை இருபத்தொராம் தேதி ஓஎல் பரீட்சையில விஞ்ஞான பாட பரீட்சை எதிர்கொள்ள இருக்கிறீங்க. அவர்களுக்கான இறுதி நேர அட்வைஸ், அது மாதிரி பாடத்துக்கு எப்படி அந்த குறுகிய கால நாட்கள்ல வந்து நாங்கள் எப்படி தயாராகிறது, மற்றது வந்து பரீட்சை மண்டபத்தில் எப்படி நடந்து கொள்ளணும் என்ற விஷயங்களை வந்து ஒரு வீடியோவா போட போறேன். ஆஹ் கிட்டத்தட்ட சில சில சிம்பிளான டெக்னிக்ஸ். இப்ப வந்து ஹார்டா நாங்கள் படிக்கிறதோ இல்லாட்டி பாடம் சம்பந்தப்பட்ட விளக்கங்களோ இந்த வீடியோவில இல்லை. முழுமையாக உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களாகவும் ஆஹ் எப்படி அந்த பரீட்சைக்கான ஒரு தயார்படுத்தலை செய்யலாம் என்றது பற்றின ஒரு வீடியோவை தான் இது இருக்கும். உங்களுக்கு ஒரு ஈஸியான ஒரு அஞ்சு ட்ரிக்ஸ் அஞ்சு ட்ரிக்ஸ் அஞ்சு நுட்பங்கள் தான் சொல்ல போறேன். வீடியோவை முழுமையாக பாருங்கோ, அதை பயன்படுத்துங்கோ, நல்ல சக்சஸ் கிடைக்கும். உங்களுடைய பரீட்சை அனுபவத்தை பரீட்சை முடிச்சா பிறகு எனக்கு வந்து வாட்ஸ்அப் மூலமாகவோ நேரடியாகவோ இல்லாட்டி ஃபேஸ்புக் மூலமாகவோ உங்களுடைய விஷயங்களை வந்து கட்டாயமா ஆஹ் கொடுங்க. இப்போ நாங்கள் வீடியோக்குள்ள போவோம். இதுல நான் சொல்ல போற முதலாவது ரகசியம் Guess Paper Method. அதாவது கடந்த நாலு வருட பேப்பர் எடுத்து அதுல வந்து தொடர்ச்சியா வந்து கொண்டிருக்கக்கூடிய எண்ணக்கருக்கள், உதாரணமா ஒளித்தொகுப்பு, முதலாம் அயனாக்க சக்தி, அப்படி தெரிவு செய்த சில எண்ணக்கருக்களை பார்ப்பீங்க. அதை பார்த்து எது தொடர்ச்சியா அடிக்கடி கேட்கப்பட்டிருக்குது, கடந்த ஆண்டு வினாத்தாளில் எது கேட்கப்படையில, அதை வச்சுக்கொண்டு நாங்கள் இந்த ஆண்டுல எதிர்பார்க்கப்படுகின்ற கேள்விகளை வந்து கெஸ் பண்ணி கொள்ளலாம். ரெண்டாவது ரகசியம் என்னன்னு சொன்னா, இந்த சமன்பாடுகள், வரைவிலக்கணங்கள், சூத்திரங்கள், இதுகளை வந்து ஞாபகம் வச்சிருக்கிறதுக்கு ஒரு எளிய முறை இருக்குது. இதை நீங்க படிச்சு வச்சிருப்பீங்க, ஆனா இந்த நேரத்துல அதுக்கான விளக்கங்களோ இல்ல அது எப்படி உருவாமன்றதோ சொல்றதுக்கான சந்தர்ப்பங்கள் இல்லை. அப்ப அதை ஈஸியா எப்படி நாங்க ஞாபகப்படுத்தலாம்ன்றதை பார்க்கலாம். உங்களுடைய மூளை வந்து பிள்ளைகள் கதை வடிவத்துல எல்லாத்தையும் நினைவு வச்சுக்கொள்ள விரும்பும். அப்ப நீங்க ஒரு சமன்பாடை படிச்சீங்கன்னு சொன்னா அது ஒரு கதை வடிவத்துல ஞாபகப்படுத்தி வைக்கலாம், அல்லது ஒரு ஃபன்னான ஒரு விஷயத்தோட இணைச்சு ஞாபகப்படுத்தி வைக்கலாம். அப்படி வைக்கக்குள்ள அது வந்து மறக்காம இருக்கும். அதை வந்து ஃபனி மெமரி ஹூக்ஸ் என்று சொல்றது, சுவாரஸ்யமான நினைவு முறைகள் என்று சொல்லுவோம். உதாரணமா ஒளித்தோப்பு சமன்பாடு இருக்குத்தானே, ஈடு செய்யப்பட்ட ஒளித்தோப்பு சமன்பாட்டை நாங்க ஞாபகம் வச்சிருக்கணும்னு சொன்னா அந்த சமன்பாடு உங்களுக்கு தெரியும். ஆறு சிஓ டூ பிளஸ் ஆறு நீர் அம்புக்குறி C six H twelve O six plus ஆறு ஆக்சிஜன். இது எப்படி ஞாபகம் வச்சிருக்கிறது? ஆறு சிக்ஸ் ஹவுஸ் சிக்ஸ் ஹென்ஸ் ஞாபகம் வச்சிருக்கலாம். அதாவது ஆறு மாடுகளும் ஆறு கோழிகளும் ஞாபகம் வச்சிருக்கலாம். ஆறு மாடுகள் என்று சொல்லிக்க, ஆறு ஹவுஸ் என்று சொல்லிக்க முதலா சிஓ டூ தானே வரும். அப்ப சிக்கு முன்னால ஆறு போடுவீங்க. ஆறு ஹென்ஸ் என்று சொல்லிக்க ஹெச் நீர், அப்ப நீருக்கு முன்னால ஆறு போடுவோம். அம்புக்குறி அங்கால குளுக்கோஸ் வரப்போகுது. குளுக்கோஸுக்கு ஆட்டோமேட்டிக்கா C six H twelve O six இருக்கிறபடி அதுக்கு முன்னால ஆறு போட தேவையில்லை. அங்கால ஆக்சிஜனுக்கு முன்னால ஒரு ஆறு போட வேணும். இப்படி ஒரு ஃபன்னான ட்ரிக். இதுதான் ஞாபகப்படுத்தணும் வேண்டி இல்லை. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வோட. இதுக்கு ரூல்ஸ் இல்லை பிள்ளைகள், நீங்கள் உங்களுக்கு விரும்பின மாதிரி ஃபன்னா இல்லாட்டி கதை மாதிரி அதை ஞாபகத்தில் வச்சிருக்கலாம். அடுத்த ரகசியம் மூன்று, Feynman Technique. இதை பற்றி அடிக்கடி நான் சொல்லியிருப்பேன் கிளாஸ் வழியா. உங்களுக்கு ஒரு அடிப்படை எண்ணக்கருன்னு சொன்னால் வெறும் வாசித்தல்ன்றது படித்தல் ஆகாது. நீங்கள் ஒரு எண்ணக்கருவை வந்து விளங்கி கொள்ளணும். விளங்கி கொண்டா எந்த சந்தர்ப்பத்திலையும் அது வந்து மறக்காது. இப்போ உதாரணமாக ஒரு முதலாம் அயனாக்க சக்தி இல்லாட்டி நியூட்டன் மூன்றாவது விதியை படிக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களும் பார்க்க குறைஞ்ச வயசுடைய ஒரு கிரேட் சிக்ஸில் படிக்கக்கூடிய தம்பிக்கோ இல்லாட்டி ஸ்காலர்ஷிப் எடுக்கக்கூடிய உங்களோட தம்பிமாருக்கோ சின்ன பிள்ளைகளுக்கு அந்த விஷயத்தை வந்து விளக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி அவர்களுக்கு புரியக்கூடிய மாதிரி நீங்க விளங்கப்படுத்திட்டீங்கன்னு சொன்னா அந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லா விளங்கி இருக்குன்னு அர்த்தம். அப்ப அதை வச்சுக்கொண்டு எல்லா கேள்விகளும் நீங்க செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த எண்ணக்கரு சார்பா வர்ற எல்லா கேள்விகளையும் செய்து கொள்ளலாம். உதாரணமா ஒரு சின்ன பிள்ளைக்கு நியூட்டன் மூன்றாவது விதி எப்படி விளக்குவீங்க? எந்த ஒரு தாக்கத்துக்கும் சமனும் எதிர்மான மறுதாக்கம் உண்டுன்னு சொல்லி வரை விளக்கணத்தை சொல்லுவீங்களா? இல்ல. சுவமா அதை ஞாபகப்படுத்துறதுக்கு ஒரு சுவத்துல அடிச்சு போட்டு அதுக்கு சமனான, இப்ப சுவத்துல நாங்கள் அடிக்கைக்குள்ள சுவரும் எங்கட கைக்கு என்ன செய்யும்? சமனும் எதிர்மான ஒரு விசைய கொடுக்கும். அண்டபடியாக தானே அதுல நாங்கள் ஒரு பலமான அடியொண்ட உணர்றோம். இப்படி சொன்னா அந்த பிள்ளைக்கு வந்து விளங்கும். அப்ப இதை மாதிரி நீங்க புரிஞ்சு கொண்ட விஷயங்களை வந்து உங்களுடைய எண்ணக்கருக்கள் எவ்வளவு தூரம் நீங்க விளங்கி வச்சிருக்கிறீங்க என்றதை உங்களும் பார்க்க வயசு குறைஞ்ச சின்ன பிள்ளைகளுக்கு விளங்கப்படுத்தினீங்கன்னு சொன்னா அவர்கள் அந்த விஷயத்தை விளங்க விளங்கிட்டினம்னு சொன்னால் உங்களுக்கு அந்த நீங்க எடுத்துக்கொண்ட எண்ணக்கரு சரியா விளங்கி இருக்குன்னு அர்த்தம். அப்ப எந்த பாடத்தையும் எந்த எண்ணக்கருவையும் படிக்கக்குள்ள இந்த மெத்தட்டை பின்பற்றுங்கோ. வெறுமே மனனம் செய்யாம பாடமாக்காம இந்த எண்ணக்கருவை நீங்கள் பின்பற்றினீங்கன்னு சொன்னா அந்த கான்செப்ட் வந்து உங்களுக்கு எப்பவும் ஞாபகத்துல இருக்கு. உங்களுக்கான நாலாவது ரகசியம், நீங்க ஒரு விஷயத்த தள்ளி போட, இப்ப வேணாம் கொஞ்சம் பொறுத்து படிப்போம் என்று சொல்லி தள்ளி போட யோசிப்பீங்க. அது வந்து உங்களோட பிரச்சனை இல்லை, உங்களோட மூளைன்ற பிரச்சனை. மூளை எப்பவும் எக்ஸ்கியூஸை தான் விரும்பும். இப்போ அந்த நேரத்துல என்ன டெக்னிக் பயன்படுத்துறதுன்னு சொன்னா ஃபைவ் செகண்ட் ரூல் என்று சொல்லுவாங்க. அஞ்சு நொடிகள் கொண்ட ஒரு நுட்பம். அதாவது மூளை வந்து காத்திருந்தா அது வந்து ஒரு மூளை வெயிட் பண்ணிச்சேன்னு சொன்னா அது ஒரு சோம்பேறித்தன்மையை வந்து உருவாக்கி கொள்ளும். ஆனா மூளையை வந்து நாங்கள் உடனடியாக செயற்பாட்டில ஈடுபடுத்துவோமாக இருந்தா தயக்கம் இல்லாட்டி தாமதப்படுத்துறவங்களோட குணம் நூறு வீதமா ஒளிஞ்சு முழுமையா நீங்க அந்த விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. நீங்க இப்ப ஃபோன் பார்த்து கொண்டிருக்கிறீங்க, படிக்கிற இன்ட்ரெஸ்ட் இல்லையான்னு சொன்னா இந்த ஃபோனை ஒரு அஞ்சு செகண்ட்ல வச்சுட்டு நான் படிப்புல ஃபோக்கஸ் பண்ணணும்னு யோசிச்சு அஞ்சு நாலு மூன்று ரெண்டு ஒன்றுன்னு சொல்லி எண்ணிக்கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள ஃபோனை வச்சு போட்டு உடனடியாக படிக்க வலிக்கிடணும். இப்படி வலி வலிக்கிட்டீங்கன்னு சொன்னா ஃபுல் ஃபோக்கஸோட பிள்ளைகள் உங்களால படிக்க இயலும். இது ஒரு மனோ தத்துவ முறை, உளவியல் முறை. இதை ஒருக்கா செய்து பாருங்க, கட்டாயம் சக்சஸ் ஆவீங்க. இறுதியா நான் உங்களுக்கு சொல்ல போறது ஐந்தாவது ரகசியம். இது ஒரு சிறப்பு ரகசியம். இது நீங்க பரீட்சை மண்டபத்துல செய்யறதுக்கான ஒரு சூத்திரம்.
பரீட்சை மண்டபத்துக்குள்ள நுழைஞ்சோன்னே இயல்பான ஒரு பதற்றம் ஒன்று இருக்கத்தான் செய்யும். அதுவும் சயின்ஸ் அண்டைக்கு நீங்கள் கடினமாக ஜோதிச்சு பழகிட்டீங்க. அப்போ சில பேர் கடினமாக ஜோதிச்சு பார்த்துருப்பீங்க. ஆகவே உங்களுக்கு ஒரு பதட்டம் வந்து இயல்பாக அதிகரிக்கிறது உண்மை. ஆனால் இந்த ஒரு நுட்பத்தை நீங்கள் பின்பற்றினீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பதட்டம், டென்ஷன் அதுகள் வந்து குறையும், உங்களுடைய தன்னம்பிக்கை வந்து அதிகரிக்கும். என்னன்னு சொன்னால் உங்களுக்கு வினாத்தாள் தரப்பட்டவுடன் வினாத்தாளை முழுமையாக ஸ்கேன் பண்ணுங்க பிள்ளைகள். அதாவது முழுமையாக நீங்கள் பாருங்க, எல்லா பக்கங்களையும் ஒழுங்காக பார்த்துட்டு முதல்ல உங்களுக்கு இலகுவாக இருக்கக்கூடிய வினாக்களை முதல்ல செய்யுங்க. அப்போ முதல்ல நீங்கள் ஈஸியாக உங்களுக்கு தெரிஞ்ச வினாக்களை செய்ய தொடங்கிக்குள்ள எல்லாத்துக்கும் பெர்ஃபெக்டாக ஆன்சர் எழுதி கொண்டு போவீங்க. அப்போ உங்களோட சுய ஊக்கல் வந்து உயரும். இதுவும் ஒரு உளவியல் முறை. அப்போ உங்களோட மனம் எல்லாம் சரியா செய்து கொண்டு போறேன்ற ஒரு நம்பிக்கையை உங்களுக்கு கொடுக்கும். மூளை வந்து வெற்றியை பற்றி சிந்திக்கும். நூறு வீதம் செய்யலாம்ன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வரும். இதுக்கு பிறகு சுகமாக செய்துட்டு அதுக்கு பிறகு மீடியத்துக்கு போங்க. மீடியம் என்று சொன்னால் கொஞ்சம் கடினமான வினாக்கள். அதுக்கு பிறகு அட்வான்ஸ் என்று போகலாம். இப்படி இந்த ஒழுங்குமுறையை பின்பற்றினீங்கன்னு சொன்னா பிள்ளைகள் உங்களோட மூளை வந்து முதலாவது இலகுவான வினாக்களை செய்யக்குள்ள செய்ய முடியும் என்ற ஒரு கான்ஃபிடென்ட்டை தனக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ளும். ஆகவே நீங்கள் ஊக்கமாக செய்வீங்க, பெர்ஃபெக்டாக செய்வீங்க. சுகமானதை செய்து போட்டு அடுத்ததாக மீடியம் போங்கோ, அதுக்கு பிறகு ஹார்ட்டுக்கு போங்கோ, ஹார்ட் லெவலுக்கு போங்கோ. அப்படி போயக்குள்ள உங்களுக்கு ஈஸியாக ஒரு தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதன் காரணமாக நீங்கள் மிக இலகுவாகவும் சிறப்பாகவும் உங்களுடைய பேப்பரை கட்டாயம் எழுதுவீங்க பிள்ளைகள். நம்பிக்கையோட இந்த முறையை முயற்சி செய்து பாருங்க. இதை விட இன்னொரு விடயம் இருக்குது. நீங்கள் ஒரு வினாத்தாளை செய்யக்குள்ள தேவையில்லாமல் சயின்ஸ் பேப்பரை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாமல் அலம்பி கொண்டிருக்காதீங்கோ. தேவையான விஷயங்களுக்கு கேட்கப்பட்ட கேள்விக்கு விட பாயிண்ட்ஸ் ஃபார்மில் கொடுங்கோ. பாயிண்ட்ஸ் ஃபார்ம்னு சொல்லிக்க பாயிண்ட்ஸ் போட்டு விடை எழுத வேண்டிய அவசியம் இல்லை. சின்ன சின்ன கருத்துக்களை அதை கொடுங்க. தேவையில்லாமல் அலட்டாமல் தேவையான நுட்பங்களை நுட்பத்தை பயன்படுத்தி விடை எழுதுங்கோ. அதே மாதிரி தேவையான இடங்கள்ல படங்களை வடிவா பயன்படுத்துங்கோ. இப்போ கேத்திர கணித ஒளியியல்ல கதிர் வரிப்படங்கள் வரையக்குள்ள அந்த கதிர் வரிப்படங்களை பெர்ஃபெக்டாக கீறணும்னு சொன்னாலே அதுக்குரிய ஃபுல் மார்க்ஸ் எங்களுக்கு கிடைக்கும். இப்போ அதுக்கேற்ற மாதிரி அந்த வரிப்படங்கள், கிராஃப்ஸ் அதுகள் வரைக்குள்ள அதை சரியாக இனங்கண்டு வடிவாக கீறுங்கோ, நுட்பமாக பதிலளியுங்கோ, நீட்டான ஒரு வேலையை செய்யுங்க. ஒரு ஒரு பரீட்சை திருத்துற ஒரு ஆசிரியர் பரீட்சை திருத்தைக்குள்ள அதை பார்க்கக்குள்ள அவருக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மனநிலையை அவருக்கு ஏற்படுத்தக்கூடிய வகையில் உங்களோட வினாத்தாள ஒரு நீட்டாகவும் பெர்ஃபெக்டாகவும் செய்துட்டு கட்டி கொடுங்க. கடைசி நேரத்தில் எல்லா ஆன்சர்ஸையும் ஒருக்கா செக் பண்ணி போட்டு வடிவாக பார்த்துட்டு கட்டி கொடுங்க. தன்னம்பிக்கையோட வாங்கோ. உங்களோட மனம்தான் எல்லாமே. உங்களோட மனம் போல் வாழ்க்கை.
அதால் சிறப்பாக உங்களுடைய எக்ஸாமை செய்ய முடியும் என்று நம்புங்க பிள்ளைகள். முதலாவது உங்களுடைய நம்பிக்கை தான் எல்லாமே இருக்க இல்லாமல் இருக்க போகுது. சிறப்பாக எக்ஸாமை செய்வேன் நம்பு நம்புங்கோ, அந்த நம்பிக்கையோட செய்யுங்கோ, பெர்ஃபெக்டாக செய்யுங்கோ. இது எனக்கான எக்ஸாம், நூறு வீதம் நான் செய்து காட்டணும்னு சொல்லி அந்த நம்பிக்கையோட செய்யுங்கோ. உங்களால் எல்லாமே வெற்றி பெற முடியும். எந்த ஒன்றையும் கடினமாக எண்ணாதீங்கோ, சுகமாக எண்ணுங்கோ. மனதை அதுக்கு பய பழக்கப்படுத்துங்கோ. இது சுகம், செய்ய முடியும் என்ற ஒரு நேர்மனப்பாங்க வளர்த்து கொண்டு எக்ஸாமுக்கு போய் செய்யுங்கோ. கட்டாயம் உங்களுக்கு நூறு வீதம் சக்சஸ் சித்தி வீதம் வரும். நம்பிக்கை நிறைந்த இந்த விஷயங்களை கேட்டுக்கொண்டு முழு மனதோட முழு ஈடுபாட்டோடையும் எக்ஸாமை செய்து நூறு வீதம் வெற்றி பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை உங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் பிள்ளைகள். உங்களுடைய சக்சஸ் ஆன ஸ்டோரிஸை தானே நான் கேட்கணும், சொல்லும்.